போற்றியோம் நமசிவாய சிவாய நமகோம் அள்மிகு அம்பளமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை இறைஞ்சுகின்றோம் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலி தவனெறிச்சாலையிலும் குருந்தம் திருவாசகர் புனித பேரவையிலும் மலேசியா நுண்கேலநாதர் திருக்கோயிலும் மொரீசிய சாந்தலிங்க திருக்கூட்டத்திலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று முதல் தொடங்குகின்ற மார்கழி அதிகாலை வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நூல்வீட்டு விழாவில் பங்கேற்கின்றோம் அதிலும் வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரடியிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனக திரளையே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்கின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்கின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்